ஒருவர் ஒரு போரில் சிரிக்க முடியுமா? சிவன் சிரித்தது ஏன்? வாருங்கள் பார்க்கலாம். தாரகாசுரனின் மகன்கள் தங்கள் தந்தையின் மரணத்திற்கு பழிவாங்க அழிவில்லா சக்தியை பெற கடும் தவம் செய்தனர். அழியாத வரம் கேட்ட அசுரர்களுக்கு பிரம்மா தங்கம், வெள்ளி, இரும்பு கோட்டைகளுடன் கூடிய பறக்கும் மூன்று நகரங்களை வரமாக அளித்தார். விஸ்வகர்மாவின் உதவியுடன் வானில் பறக்கும் மூன்று நகரங்களை உருவாக்கினர். இவர்களே திரிபுராசுரர்கள். அழிவில்லாத வரத்தால் அசுரர்கள் உலகை ஆட்டி படைத்தனர். தேவர்கள் சிவனிடம் சென்று முறையிட்டனர். பூமியே தேர், மேருவே வில், விஷ்ணுவே அம்பு, பிரம்மா தேரோட்டி. மாபெரும் யுத்தம். பிரபஞ்சமே சிவனுக்காக போர்க்களம் புகுந்தது. சரியான நேரம். ஆயிரம் ஆண்டுக்கு ஒரு முறை அந்த மூன்று நகரங்களும் ஒரே நேர்கோட்டில் இணைந்தன. அம்பு விட தயாரானார் சிவன். ஆனால் திடீரென புன்னகைத்தார். சிரித்து முப்புரம் எரித்தார். சிவன் சிரித்த மறுகணம் ஒரு நொடியில் நகரங்கள் சாம்பலாயின. ஒரே சிரிப்பில் முப்புரத்தையும் எரித்து Tripurantaka என பெயர் பெற்றார். அகந்தையை அழிக்கும் சக்தி இதுதான் சிவனின் திருவிளையாடல். அழிவு என்பது முடிவல்ல, புதிய தொடக்கத்திற்கான விதை. ஓம் நமச்சிவாய.